இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு சோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன தாள்கள் பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது, அதை பற்றிய தாள்களை தான் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு வரப்போகுதுன்னா ஆகஸ்டுடைய 27ஆம் நாள் கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை அன்னைக்கு ஆவணி மாதத்துடைய மிகவும் முக்கியமான ஒரு சிறப்பான 11ஆம் நாள். ஸோ பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப சிறப்பான நாளில் இந்த விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயகர் அவதரித்த நாள். ஆவணி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில தான் விநாயகர் பிறந்ததாக புராணங்களில் கூறப்படுது. இந்த நாள் தான் விநாயகர் சதுர்த்தியாக உலகமெங்கும் கொண்டாடப்படுகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் ஸ்பெஷல் யோகங்கள் உருவாகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு இன்னைக்கு இந்த வீடியோவில் மேசம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேசம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிரகங்கள் மூலியமாக தான் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த விநாயகர் சதுர்த்தி சாதாரண விநாயகர் சதுர்த்தி கிடையாது. நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு விநாயகர் சதுர்த்தி என்று இந்த நாளை சொல்லலாம். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய சிறிய வழிபாடு நமக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுவும் கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் மேச ராசிக்காரங்க தம்பதிகளாக இருக்கிறவங்க உங்களுக்கிடையே ஒற்றுமையோடு வாழ்வதற்கு இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு சிறந்த பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும், அதை செய்யறது எந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது தான் விநாயகர் சதுர்த்தி. இந்த தினம் விநாயகரை அவதரித்த தினமாக கருதப்படுது. மேலும் இது வளர்பிறை சதுர்த்தியாகவும் கருதப்படுது. இந்த தினம் நாம் விநாயகர் பெருமான வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்க்கையில நன்மைகள் என்பது அதிகரித்து கொண்டே செல்லும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தி நாளன்று கணவன் மனைவி ஒற்றுமையோடு வாழ்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாட்டு முடிவை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை கண்டிப்பாக மேச ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். ஏன்னா உங்கள் தம்பதிகள் ஒற்றுமையோடு வாழ விநாயகர் சதுர்த்தி பரிகாரம் இது. அதனால் இதை கண்டிப்பாக வந்து பண்ணுங்க. கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒற்றுமையோடு வாழ்ந்தாதான் அந்த குடும்ப வாழ்க்கை என்பது சிறப்பாக அமையும். அப்படி குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைந்தால்தான் உங்களுடைய பிள்ளைகள் சிறப்பாக வளருவாங்க. ஒரு குடும்பமே சிறப்பாக இருப்பதற்கு கணவனும் மனைவியும் தான் முக்கியமான காரணமாக திகழ்கிறாங்க.
அப்படிப்பட்ட கணவனுக்கும் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமைப்பாடு இல்லாத பட்சத்தில் அந்த குடும்பம் நிம்மதியற்ற சூழ்நிலைக்கு போய்விடும். அதாவது அப்படிப்பட்ட கணவனும் மனைவிக்கு இடையே கருத்து ஒருமைப்பாடு இல்லாத பட்சத்தில் அந்த குடும்பமே நிம்மதியற்ற சூழ்நிலைக்கு போய்விடும். அந்த நிம்மதியை பெறுவதற்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய முறையை பற்றி இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிற, அதை தெரிந்து கொள்ளுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு பலவிதமான வழிமுறைகளை பின்பற்றி வழிபாடு செய்வோம். அதில் அவருக்கு 21 மலர்களை வைத்து அர்ச்சனை செய்வது, 21 இலைகளை வைத்து அர்ச்சனை செய்வது, 21 வகையான பழங்கள் வைப்பது என்று வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த சமயம் விநாயகர் பெருமானை அலங்கரிப்பதற்கு பல வண்ண பூக்களை நாம் வாங்கி வந்து அலங்கரிக்கணும். அந்த மாதிரி பூக்களை வாங்கும் பொழுது வெள்ளை இருக்க பூவையும் வாங்கி விநாயகர் பெருமானுக்கு சூட்ட வேண்டும். இந்த மலரை பொறுமையாக பிரித்து பார்த்தோம் என்றால் அதற்கு நடுவே 2 காம்புகள் ஒன்றாக சேர்ந்து இருக்கும். அந்த 2 காம்புகள் தான் கணவனும் மனைவியும். அப்படி கணவனும் மனைவியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பூவை மாலையாக தொடுத்து விநாயகர் பெருமானுக்கு சூட்டி வழிபாடு செய்தோம் என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவனும் மனைவியும் என்றென்று ஒற்றுமையோடு இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. 54 அல்லது 108 என்ற எண்ணிக்கையில் பூக்களை பறித்து மாலையாக கோர்த்து விநாயகருக்கு கழுத்தில் போட்டுருங்க. இதை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு புதிதாக வாங்கி விநாயகருக்கு போடுறது ரொம்ப விசேஷம். வீட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கும் போடலாம், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரின் படத்திற்கும் போடலாம். இப்படி இந்த மாலையை போட்டு முடித்து அவருக்குரிய பிரசாதங்களை நைவேத்தியமாக வைத்து மனதார கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ வேண்டும், குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று வேண்டுபவர்களுக்கு விநாயகர் பெருமானின் அருளால் அவர்கள் நினைத்தது போலவே கணவனும் மனைவியும் ஒற்றுமையோடு வாழ முடியும். இந்த பூக்களை பறித்து உங்களால் தொடுக்க முடியாத எனக்கூடிய பட்சத்தில் விநாயகர் சதுர்த்தி என்று கடைகளில் விற்கக்கூடிய அந்த பூ மாலையை வாங்கி சூட்டலாம். அப்படி அந்த மாலையை வாங்கும் பொழுது ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து வாங்க வேண்டும். விநாயகர் பெருமானுக்கு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தம் இருக்கிறது. அந்த வகையில் இந்த எருக்கம்பூ மாலையை விநாயகர் பெருமானுக்கு அணிவித்து குடும்ப ஒற்றுமையோடு வாழ்வோம் என்ற ஒரு இதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு கண்டிப்பாக பண்ணி பயன்பெறுங்க. இதுதாங்க மேச ராசிக்காரங்க விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம். இப்போ விநாயகர் சதுர்த்தியிலேருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. உழைப்பின் மூலமாக உயர்வை எட்டக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 5 கிரகங்கள் சேர்க்கை பெறுகிறது. கூட்டு கிரக யோகம் ஏற்படுது. புதாதித்ய யோகம், சந்திர மங்கள யோகம், புத சுக்கிர யோகம், குரு மங்கள யோகம் ஆகிய யோகங்கள் இருக்கு. இதனால உங்களுடைய எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த ஆவணி வளர்பிறை சதுர்த்தியில கடகராசிக்கு சுக்கிரன் வக்ரமாகி சொல்றாரு. உங்க ராசிக்கு 2, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். இது வாக்கு, தனம், குடும்பம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய இடத்திற்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவா நல்லதல்ல.
புதிய முயற்சிகள் 1-2 தாமதப்படும். அதனால் புது புது முயற்சிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதையும் வந்து செய்ய வேண்டாம். ஏதாவது செய்து தாமதமாகறதுக்கு எதையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதிக ஆதாயம் கிடைக்கும் என்று நினைத்த தொழில் ஆதாயம் வந்து குறைவாகவே கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாமல் போகலாம். கோபத்தால் சில நல்ல வாய்ப்புகளை இழப்பீங்க. அதனால் கோபம் மட்டும் தயவு செய்து பட வேண்டாம். கோபம் படும்போது அந்த கோபம் நியாயமானதா அப்படிங்கிறத யோசிங்க. நியாயம் இல்லாத கோபத்தை பட்டு சில நல்ல வாய்ப்புகளை இழக்க வேண்டாம். இது ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா கன்னி ராசிக்கு இந்த ஆவணி வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு செவ்வாய் செல்ல போகிறாரு. கன்னியில் செவ்வாய் வந்து ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுது. உங்கள் ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் செவ்வாய் 6வது இடத்துக்கு வர்றாரு. 8வது இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் 6வது இடத்துக்கு வருவது ஒரு வகையில் நன்மைதான். கெட்டவன் கேட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப சில நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடைபெற வாய்ப்பு இருக்கு. ஆதாயம் தரக்கூடிய விதத்தில் பயணங்களும் அமையும். ஒரு சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படும். இடமாற்றம், பயணங்கள் இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாயால் உங்களுக்கு இந்த சதுர்த்திக்கு பிறகு கிடைக்கக்கூடிய பலன்கள். அதை தொடர்ந்து சனி பகவான் இந்த வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு வக்ர இயக்கத்தில் மகர ராசிக்கு செல்ல இருக்கிறாரு. இதனால் உங்கள் ராசிக்கு தொழில் மற்றும் லாபஸ்தானத்தில் அதிபதியான சனி இதுவரை லாபஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரித்திருக்கிறார்ல, இனி தொழில் ஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்க போறார்ல. எனவே தொழிலை கூடுதல் கவனம் செலுத்தணும் என்பது குறிப்பிடப்படுது. பிறரிடம் ஒப்படைத்த பொறுப்புகள் உங்களிடமே திரும்பி வரும். பெற்றோருடைய உடல்நலத்தில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தராது. விநாயகரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வணங்கும் போது வியாபார போட்டிகளை சமாளிக்க புதிய யுக்திகளை கையாள உதவியாக இருக்கும். அதனால் விநாயகரை கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. அப்புறம் சிம்மத்தில் வக்ர நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் இந்த வளர்பிறை சதுர்த்திக்கு பிறகு கரெக்டாக வந்து உங்கள் ராசிக்கு 3, 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் வக்ர நிவர்த்தி ஆவதால் உடன் பிறப்புகள் வழியில் சுமூகமான பேச்சுவார்த்தை உருவாகும். உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்படுவீங்க. மீண்டும் பணியில் சேர்வதற்கான வாய்ப்புகள் அமையும். பொருளாதாரத்தில் இருந்த பற்றாக்குறை அகலோ, வராத பாக்கிகள் வசூலாகும். பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புகழ் கீர்த்தி மேலோங்கோ. வியாபார தொழில் செய்பவர்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் எதிலும் அவசர முடிவு எடுக்க வேண்டாம். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்தாலும் உபயோகப்படுத்தி கொள்ள இயலாது. மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும் காலம் என்பதால் கவனம் தேவை. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை குறையாம இருக்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படணும். ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் ராசிக்கு இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களும் பார்த்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.